சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ஆறாம் கட்ட லோக்சபா தேர்தல் ஓட்டுப்பதிவு நிறைவு. நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடக்கிறது. ஏற்கனவே ஐந்து கட்ட தேர்தல் நடந்து முடிந்தன. இன்று ஆறாம் கட்டமாக ஐம்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்தது. காலை ஏழு மணிக்கு துவங்கிய ஓட்டுப்பதிவு மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. மக்கள் காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வமுடன் ஓட்டு போட்டனர். மாலை ஐந்து மணி நேர நிலவரப்படி ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீத ஓட்டுகள் பதிவானது. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத ஓட்டுகள் பதிவானது. ஓட்டுப்பதிவு முடிந்ததும் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு ஓட்டு எண்ணும் மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டன. கடைசி மற்றும் ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கிறது.
இந்தியா தலை நிமிர்ந்து நிற்க வலிமையான பிரதமர் வேண்டும். பீகார் மாநிலம் பாட்னாவில் நடந்த பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசினார். நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தல் உங்கள் தொகுதிக்கான எம்பியை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் மட்டுமல்ல, நாட்டின் பிரதமர் யார் என்பதை நிர்ணயிக்கும் தேர்தல் இது. உலகரங்கில் இந்தியாவை தலைநிமிரச் செய்வது அவசியம். அதற்கு மத்தியில் அமையும் அரசு ஸ்திரமான அரசாக இருக்க வேண்டும். சக்தி வாய்ந்த, வலிமை வாய்ந்த பிரதமர் இருக்க வேண்டும். மக்களை மத ரீதியில் பிளவுபடுத்தும் முயற்சியில் எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. மோடி இருக்கும் வரை அரசியல் சாசனம் வழங்கும் இடஒதுக்கீட்டில் யாரும் கை வைக்க முடியாது. எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீட்டை யாரும் தட்டிப்பறிக்க முடியாது. நாட்டின் அரசியல் சாசனம் மற்றும் அம்பேத்கர் மீது மிக உயர்ந்த மதிப்பு வைத்துள்ளேன். நாட்டு மக்களுக்காகவே இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்கிறேன். மக்களுக்கு நல்லது செய்வது பற்றியே இருபத்தி நான்கு மணி நேரமும் சிந்திக்கிறேன். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க இலக்கு நிர்ணயித்து இரவு பகல் பாராமல் உழைக்கிறேன். இந்திய கூட்டணி கட்சிகளுக்கு நாடு பற்றியோ மக்களை பற்றியோ எந்த கவலையும் கிடையாது. என்னை பற்றி அவதூறு பரப்புவதுதான் அவர்கள் வேலை. பொய் பிரச்சாரம் செய்து மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடும் ஓட்டு வங்கி அரசியல்தான் அவர்களுக்கு தெரியும் என பிரதமர் மோடி கூறினார்.
बिहार को गारंटी देता हूं, एससी, एसटी, ओबीसी परिवारों को गारंटी देता हूं, अति पिछड़े परिवारों को गारंटी देता हूं, जब तक मोदी जिंदा है मैं एससी, एसटी, ओबीसी और अति पिछड़ों के हकों को छीनने नहीं दूंगा। ये मोदी की गारंटी है। मोदी के लिए संविधान सर्वोपरि है। मोदी के लिए बाबा साहब आंबेडकर की भावना सर्वोपरि है। इंडिया अलायंस को अपने वोट बैंक की गुलामी करनी है तो करे, उनको वहां जाके मुजरा करना है तो भी करें। मैं एससी, एसटी, ओबीसी आरक्षण के साथ डट करके खड़ा हूं, खड़ा रहूंगा, जब तक जान है लड़ता रहूंगा।
இது மோடியின் படை, அணுகுண்டுக்கு அஞ்சாது. ஹிமாச்சல பிரதேச மாநிலம் கங்கராவில் நடந்த பிரச்சாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். ராகுல் ஆண்டுக்கு இருமுறை உல்லாச பயணம் செல்கிறார். பிரதமர் மோடி இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஒரு நாள் கூட விடுப்பெடுக்காமல் மக்கள் பணி செய்து வருகிறார். ஏற்கனவே நடந்த ஐந்து கட்ட தேர்தல்களில் பாஜகவுக்கு முன்னூற்று பத்து இடங்களில் வெற்றி உறுதியாகிவிட்டது. இன்னும் இரண்டு கட்ட தேர்தல் முடிந்ததும் பாஜகவுக்கு நானூறு இடங்களில் வெற்றி கிடைக்கும். காங்கிரஸ் நாற்பது இடங்களுக்கும் கீழ்தான் வெற்றி பெறும். நாங்கள் வெற்றி பெற்றால் ஆண்டுக்கு ஒருவருக்கு பிரதமராகும் வாய்ப்பு கொடுப்போம் என இண்டி கூட்டணி தலைவர்கள் சொல்கின்றனர். ஆண்டுக்கு ஒருவருக்கு வாய்ப்பு தர இது என்ன பலசரக்கு கடையா? நூற்று நாற்பது கோடி மக்கள் வாழும் நாடு இது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி பேசினால் காங்கிரஸ்காரர்கள் நம்மை பயமுறுத்துகின்றனர். பாகிஸ்தானிடம் அணுகுண்டு இருக்கிறது என்கின்றனர். இது மோடியின் படை, அணுகுண்டுக்கெல்லாம் பயப்படாது. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட போது பார்லிமென்டில் ராகுல் கடுமையாக எதிர்த்தார். ஏன் எதிர்க்கிறீர்கள் என கேட்டபோது சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டால் காஷ்மீரில் இரத்த ஆறு ஓடும் என்றார். முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கப்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. இரத்த ஆறு அல்ல, சிறிய கல்வீச்சு சம்பவம் கூட நடக்கவில்லை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் எப்போதும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதிதான். விரைவில் அதை மீட்டெடுப்போம் என அமித்ஷா கூறினார்.
भाइयों बहनों, मुझे बताओ जरा, मन से बताना, हाँ, ये पाक ऑक्यूपाई कश्मीर भारत का है या नहीं? अरे जोर से बोलो, है या नहीं है? ये कांग्रेस पार्टी हमें डरा रही है। वो कह रहे हैं पाक ऑक्यूपाई कश्मीर की बात मत करो, पाकिस्तान के पास एटम बम है। मैं आज कांगड़ा की भूमि से कहकर जाता हूं, राहुल बाबा, हम मोदी जी के कार्यकर्ता हैं, एटम बम से नहीं डरते, नहीं डरते। कांगड़ा वालों, मेरी बात याद रखना, पाक ऑक्यूपाई कश्मीर भारत का है, रहेगा और वो हम उसको लेकर रहेंगे, लेकर। ये कांग्रेस पार्टी को डराने की आदत लगी है। मोदी जी जब धारा तीन सौ सत्तर हटा रहे थे, मैं बिल लेकर पार्लियामेंट में खड़ा हुआ, राहुल बाबा खड़े हो गए और बोले तीन सौ सत्तर मत हटाइए। मैंने कहा क्यों ना हटाए भाई? तो उन्होंने कहा कश्मीर में खून की नदियां बह जाएगी। राहुल बाबा पांच साल हो गए, खून की नदियां छोड़ो, कंकड़ चलाने की हिम्मत नहीं है किसी की। कंकड़।
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தீவிர இந்துவாகவே வாழ்ந்தார். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மிக சிறந்த இந்துத்துவ தலைவராக விளங்கியதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அண்மையில் கூறியிருந்தார். இந்து மதத்தின் வளர்ச்சிக்காக அவர் பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வந்துள்ளார். அவரது மறைவுக்கு பின் அதிமுக அந்த கொள்கையை கைவிட்டுவிட்டது. அதனால் தமிழகத்தில் உள்ள இந்துத்துவ கொள்கைக்கு ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை பாஜக நிரப்பி வருகிறது. இதனால் அனைத்து தரப்பு மக்களும் பாஜகவை ஆதரிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஜெயலலிதா பற்றிய அண்ணாமலையின் கருத்தை அதிமுக கண்டித்தது. அண்ணாமலை தனது சொந்த அரசியல் லாபத்திற்காகவும் தமிழகத்தில் தன்னை அடையாளப்படுத்தும் நோக்கிலும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா இந்து மதத்தை மட்டுமே சார்ந்தவர் என்கிறார். ஜெயலலிதா பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் வேண்டும் என்றே பேட்டி கொடுப்பது கடும் கண்டனத்திற்குரியது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அறிக்கை வெளியிட்டார். இந்த நிலையில் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலில் தரிசனம் செய்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அண்ணாமலை கருத்தை உறுதிப்படுத்தினார்.
ஆமா, அவங்க ஒரு சிறந்த இந்துத்துவவாதியாக தானே இருந்திருக்கிறார்கள். அவர் பல கோயில்களுக்கு அவங்க வந்து கும்பாபிஷேகம் பண்ணி வைத்தார்கள், பல கோவில்களை புனரமைத்தார்கள். ஒரு தீவிர இந்துவாக தான் அவர் வாழ்ந்திருந்தார்கள்.
அதுக்கு வந்து அதிமுக வந்து என்ன கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
அதான் நான் சொல்லிட்டேன், அவங்க வாழ்ந்திருந்தார்கள் தான் நான் சொல்றேன்.
குட்கா பான் மசாலாவுக்கு ஓராண்டுக்கு தடை நீட்டிப்பு. தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட புகையிலை பொருட்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் முறையாக தடை விதிக்கப்பட்டது. அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அந்த தடையை தமிழக அரசு நீட்டித்து வருகிறது. அதன்படி குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட புகையிலை பொருட்களுக்கான தடை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தடையை மீறி புகையிலை பொருட்களை விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு எச்சரித்துள்ளது. ஆறாம் கட்ட தேர்தலில் கலவரம், பாஜக வேட்பாளர் மீது அட்டாக், கல்வீச்சால் பரபரப்பு. லோக்சபா தேர்தலின் ஆறாம் கட்ட ஓட்டுப்பதிவு இன்று நடந்தது. இதில் மேற்கு வங்க மாநிலம் ஜார்கிராம் தொகுதியில் ஏற்பட்ட பயங்கர கலவரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த தொகுதியில் பாஜக சார்பில் பிரணத்தோடு, ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் கலிபடா சோரன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் சோனமணி துடு களம் இறங்கினார். இன்று ஓட்டுப்பதிவு பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. கார்பெட்டா பகுதியில் உள்ள இருநூறாவது நம்பர் பூத்தில் பாஜகவினரை ஓட்டு போட விடாமல் தடுப்பதாக புகார் வந்தது. அந்த பூத்தை பார்வையிட பாஜக வேட்பாளர் பிரணத்துடு சென்றார். அப்போது பயங்கர கலவரம் வெடித்தது. பாஜக வேட்பாளரின் பாதுகாவலர், ஆதரவாளர்கள், பாதுகாப்பு படையினர், பத்திரிகையாளர்களை ஒரு கும்பல் துரத்தி துரத்தி அடித்தது. சரமாரியாக கற்களை வீசியது, கட்டைகளாலும் தாக்கியது. அனைவரும் அலறியடித்து ஓடினர். எம்பியின் பாதுகாவலர் உட்பட சிலர் காயமடைந்தனர். பாஜக வேட்பாளர் பிரணத்தோடு இருந்த காரையும் சுற்றி வளைத்து தாக்கினர். அவருக்கும் காயம் ஏற்பட்டது. கலவரம் தொடர்பான வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சிகிச்சையில் இருந்தபடி திரிணாமுல் காங்கிரசார் மீது பாஜக வேட்பாளர் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். பிரணத்துடு கூறியது. மோங்லாபோட்டா பகுதியில் மக்களை ஓட்டு போட விடாமல் சிலர் தடுப்பதாக கேள்விப்பட்டோம். அங்கு என்னதான் பிரச்சனை என்பதை பார்க்க சென்றோம். திடீரென அங்கிருந்த இருநூறு மக்கள் கொலைவெறியுடன் தாக்கினர். கற்களை எறிந்தனர், கம்பால் அடித்தனர். மேற்கு வங்க போலீசார் கலவரத்தை தடுக்கவில்லை. மத்திய பாதுகாப்பு படையினர் தான் எங்களை காப்பாற்றினர். அவர்கள் மட்டும் இல்லையென்றால் எங்களை கொன்று இருப்பார்கள் என்று பிரணத்துடு சொன்னார். பூத்தில் ஓட்டு போட வரிசையில் நின்ற பெண்ணிடம் பிரணத்துடுவின் பாதுகாவலர் அத்துமீறி நடந்து கொண்டார். இதில்தான் பிரச்சனை ஏற்பட்டது என்று திரிணாமுல் காங்கிரஸ் சொன்னது. தேர்தல் நேரத்தில் நடந்த கலவரம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது பற்றி விசாரணை துவங்கியிருக்கிறது. பாஜகவை வம்புக்கு இழுத்த பாக் மாஜி மூக்கு உடைந்தது. பாகிஸ்தானை சேர்ந்த அரசியல்வாதி சௌத்ரி ஃபவாத் உசைன், இவர் இம்ரான்கான் அமைச்சரவையில் மந்திரியாக இருந்தவர். இந்தியாவின் உள்நாட்டு விவகாரங்களில் அடிக்கடி மூக்கை நுழைப்பது உசைனுக்கு வேலை. அப்படி அவர் தெரிவித்த கருத்துக்கள் இந்திய லோக்சபா தேர்தல் களத்திலும் பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்தின. அந்த சர்ச்சை நாயகன் ஆறாம் கட்ட லோக்சபா தேர்தலிலும் மூக்கை நுழைத்தார். கெஜ்ரிவால் குடும்பத்துடன் ஓட்டு போட்ட வீடியோவை தனது சோசியல் மீடியாவில் உசைன் பகிர்ந்தார். தீவிரவாதம், வெறுப்பை அமைதியையும் நல்லிணக்கமும் தோற்கடிக்க வேண்டும் என்று அதில் கூறியிருந்தார். அதாவது பாஜக கூட்டணியை இண்டி கூட்டணி தோற்கடிக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக சொல்லியிருந்தார் உசைன். இதை கெஜ்ரிவால் விரும்புவார் என அவர் நினைத்தார். ஆனால் உசைனை வெளுத்து வாங்கினார் கெஜ்ரிவால். நானும் எங்கள் நாட்டு மக்களும் எங்களின் பிரச்சனைகளை நன்றாக கையாள தெரிந்தவர்கள். உங்கள் ட்வீட் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. பாகிஸ்தானில் இப்போது நிலவும் சூழ்நிலைதான் மிகவும் மோசமாக உள்ளது. முதலில் உங்கள் நாட்டை கவனியுங்கள் என்று உசைனை சாடினார் கெஜ்ரிவால். இந்தியாவில் நடக்கும் தேர்தல்கள் எங்கள் நாட்டின் உள் விவகாரம். பயங்கரவாதிகளுக்கு பயங்கரமாக ஆதரவு தெரிவிக்கும் பாகிஸ்தான் எங்கள் உள் விவகாரத்தில் தலையிடுவதை இந்தியா பொறுத்து கொள்ளாது என்றும் கெஜ்ரிவால் கூறினார். இதற்கு முன்பும் இப்படி பல சேட்டைகளை செய்திருக்கிறார் ஹுசைன். ஒருமுறை பாஜக மோடியை கடுமையாக ராகுல் தாக்கி பேசும் வீடியோவை தனது சோசியல் மீடியாவில் பகிர்ந்தார். இன்னொரு முறை ராகுலை நேருவுடன் ஒப்பிட்டு ஒரு போஸ்ட் போட்டார். இரண்டு பேரும் சோசியலிஸ்ட் என்று புகழ்ந்தனர். அவர் தொடர்ந்து ராகுலை புகழ்ந்து தள்ளியதை பாஜக கையில் எடுத்து பிரச்சாரம் செய்தது. ராகுலுக்கு பாகிஸ்தானில் தான் ஆதரவாளர்கள் உள்ளனர், இந்தியாவில் இல்லை என்று மோடி, அமித்ஷா சாடினர். உசைன் கருத்துக்களை வைத்து ராகுலையும் இண்டி கூட்டணியையும் மோடி பாஜகவினர் தொடர்ந்து விமர்சனம் செய்த நிலையில் உசைன் மூக்கை உடைக்கும் வகையில் பதிலடி கொடுத்திருக்கிறார் கெஜ்ரிவால்.
அரசியல்வாதிகள் தலையிட்டால் ஏர்செல்லை பறிகொடுத்தேன். இந்தியாவின் முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனங்களில் ஒன்றாக ஏர்செல் ஒரு காலத்தில் விளங்கியது. அதன் நிறுவனர் சிவசங்கரன் தொலைத்தொடர்பு துறையில் வெற்றி கொடி நாட்டியவர். தொலைத்தொடர்பு துறையில் ஏற்பட்ட கடுமையான போட்டி காரணமாக இரண்டாயிரத்து பதினெட்டில் ஏர்செல் நிறுவனம் மூடப்பட்டது.
இந்நிலையில் யூடியூப் சேனலுக்கு சிவசங்கரன் அளித்த பேட்டியில் கூறியதாவது: இந்தியாவில் ஐக்கிய முற்போக்கு ஆட்சிக் காலத்தில் இருந்த வர்த்தக சூழல் வேறு, இன்றைய வர்த்தக சூழல் வேறு. பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் வர்த்தக சூழல் மிகப்பெரிய அளவுக்கு மாறிவிட்டது. இப்போது வணிக சூழல் தாராளமயமாகியிருக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு எந்த நெருக்கடியும் வருவதில்லை, யாரும் மிரட்டுவதில்லை. ஆனால் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்தில் அப்படி கிடையாது. ஒரு பிசினஸ் நன்றாக போனால் விடமாட்டார்கள். உன் பிசினஸை இன்னாருக்கு விற்றுவிடு என நெருக்கடி கொடுப்பார்கள். அப்படித்தான் எனக்கும் நடந்தது. மலேசியாவின் மேக்சிஸ் நிறுவனத்திற்கு ஏர்செலை விற்றதில் எனக்கு மூன்றாயிரத்து நானூறு கோடி மட்டுமே கிடைத்தது. அமெரிக்காவின் ஏடி அண்ட் டி நிறுவனத்திடம் ஏர்செலை விற்றிருந்தால் எனக்கு இன்றைய மதிப்பில் ரூபாய் அறுபத்தி ஆறாயிரம் கோடி கிடைத்திருக்கும். அரசியல்வாதிகளின் தலையீட்டால் நான் ஏர்செல் நிறுவனத்தை இழந்தேன். இன்றைய இந்தியாவில் வர்த்தக சூழல் முற்றிலும் மாறிவிட்டது. தொழிலதிபர்கள் என்ன நினைத்தாலும் அதை செய்ய முடியும். முந்தைய ஆட்சி காலத்தில் ஏர்செல் நிறுவனத்தை விற்க கட்டாயப்படுத்தினார்கள் என்பது மட்டும் என் குற்றச்சாட்டு இல்லை. எனக்கு அதிக தொகை வழங்க முன்வந்தவர்களுக்கு ஏர்செலை விற்க அனுமதிக்கவில்லை என்பதுதான் என் குற்றச்சாட்டு என சிவசங்கரன் கூறினார்.
கணவருடன் சென்ற பெண்ணிடம் சில்மிஷம் செய்த திமுக நிர்வாகி. தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த தம்பதி வெளியூர் சென்றுவிட்டு இரவில் ஊருக்கு டூவீலரில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது மூன்று பேர் டூவீலரில் அவர்களை பின்தொடர்ந்தனர். இருட்டான இடத்தில் சென்றபோது மூன்று பேரும் அந்த பெண்ணிடம் அத்துமீறினர். கணவன் கண்முன்னே பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. கணவன் மனைவி சத்தம் போட்டனர். காட்டுப்பகுதி என்பதால் யாரும் உதவிக்கு வரவில்லை. அவர்களிடம் இருந்து ஒரு வழியாக கணவனும் மனைவியும் டூவீலரை வேகமாக ஓட்டி தப்பி ஊருக்கு வந்து சேர்ந்தனர். பாலியல் சீண்டலில் பாதிக்கப்பட்ட இளம்பெண் ஆயக்குடி போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து புலன் விசாரணையை துவங்கினர். மர்ம நபர்கள் சில்மிஷத்தில் ஈடுபட்ட சாலையில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான வீடியோவை ஆய்வு செய்தனர். சாம்பவர் வடகரையை சேர்ந்த அம்ஜத் என்ற நாகராஜன், செல்வம், ராம்ராஜ் ஆகியோர்தான் பெண்ணிடம் சில்மிஷம் செய்தது என தெரிந்தது. அம்ஜத் திமுக இளைஞரணி பொறுப்பாளராக உள்ளார். மூன்று பேரையும் போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர்.